வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி ஐம்பதாவது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். எழுநூற்றி நாற்பத்தி ஆறாவது கேள்வி பாருங்கள். அரைவட்ட வடிவிலான புல்வெளி ஒன்றின் விட்டம் எழுபது மீட்டர். அதற்கு சுற்றுவேலி அமைக்க ஒரு மீட்டருக்கு ரூபாய் பனிரெண்டு வீதம் என்ன செலவாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு அரைவட்டத்தினுடைய விட்டம் கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் விட்டம் எழுபது மீட்டர் அப்படின்னா ஆரம் அதில் பாதி முப்பத்தி ஐந்து மீட்டர். சுற்றுவேலி அமைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த அரைவட்டத்துக்கு சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அரைவட்டத்தினுடைய சுற்றளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபார்முலா ரொம்ப பெருசாக இருக்கும். எப்படி? ஆர் இன்ட்டு பை ப்ளஸ் டூன்னு இருக்கும். அதில் பையோட வேல்யூ அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணணும். ஆனால் இவ்வளோ பெரிய ஃபார்முலாலாம் அப்ளை பண்ணாதீங்க. அரைவட்டத்தினுடைய சுற்றளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கோம் பாருங்கள். Thirty seven thirty six by seven into R. இதில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம் அரைவட்டத்தினுடைய சுற்றளவு. Thirty six by seven into R. R அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா முப்பத்தி ஐந்து. அப்போ ஒரு ஏழு ஏழு ஐ ஏழு முப்பத்தி அஞ்சு. அப்போ முப்பத்தி ஆறு அஞ்சையும் பெருக்கணும் அப்படின்னா ஆறு அஞ்சு முப்பது, மூவஞ்சு பாஞ்சு மூணு பதினெட்டு, நூற்றி எண்பது இன்ட்டு ஒரு சதுர மீட்டருக்கு பன்னெண்டு ரூபா. அப்போ இன்ட்டு டுவெல். ஸோ ரெண்டுத்தையும் பெருக்கிறோம் அப்படின்னா ஜீரோ, பதினெட்டையும் பன்னெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா இரநூத்தி பதினாறு. அப்போ மொத்தமாக எவ்வளோ செலவாகும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது. ஸோ ஃபார்முலாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறதை விட thirty six by seven into R, எதுக்கு? அரைவட்டத்தினுடைய சுற்றளவுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறது பெட்டர், இன்னும் ஈஸியாகவும் இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக எழுநூற்றி நாற்பத்தி ஏழு, நான்கு சென்டிமீட்டர் விட்டத்தை கொண்ட வட்டம் பத்து சென்டிமீட்டர் ஆரமுடைய வட்டத்தினுள் உள்ளபோது இரு மையங்களுக்கு இடையே இருக்க இயலும் அதிகபட்ச தூரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு வட்டம், இது ஒரு வட்டம், அதுக்குள்ளாடி இன்னொரு சின்ன வட்டத்தை வைக்கிறேன். இப்படி வைக்கிறேன். சார் ஏன் சார் இப்படி தான் வைக்கணுமா? இப்படி ஒரு வட்டம் இது ஒரு வட்டம் வைக்கக்கூடாதுன்னா தாராளமாக வைக்கலாம். ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது அதிகபட்ச தூரம்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வச்சோன்னா மையத்துக்கு நடுவில் டிஸ்டன்ஸே இருக்காது. இப்படி வைக்கும்போது அதிகபட்ச தொலைவு இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், இது மையம், இது பெரிய வட்டத்தினுடைய மையம். இதோட டிஸ்டன்ஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா பத்து சென்டிமீட்டர். அதாவது இதோட ஆரம் பத்து சென்டிமீட்டர். சின்ன வட்டத்துக்கு நாலு சென்டிமீட்டர் விட்டம். அப்போ விட்டம் நாலு சென்டிமீட்டர்னா ஆரம் ரெண்டு சென்டிமீட்டர். அப்போ இதோட ஆரம் எவ்வளோனா ரெண்டு சென்டிமீட்டர். ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறது தான் இப்போ கொஷின். ஸோ இது பத்து மைனஸ் இதோட ஆரம் ரெண்டு, இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் போதும். உங்களுக்கு புரியறதுக்காக நான் டயக்ராம் போட்டிருக்கேன், ஆனால் டயக்ராம் அவசியம் கிடையாது. இதோட ஆரம் பத்து சென்டிமீட்டர், இதோட ஆரம் ரெண்டு சென்டிமீட்டர். விட்டம் தான் நாலுன்னு கொடுத்துருக்காங்க, ஆரமாக எடுக்கணும். பத்தில் ரெண்டு போயிடுச்சுன்னா எட்டு. அப்போ இதோட அதிகபட்ச மையங்களுக்கு இடையே உள்ள அதிகபட்ச தொலைவு எவ்வளோவா இருக்கும்னா ஆப்ஷன் சி எட்டு சென்டிமீட்டர். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, ஒரு வெள்ளிக்கம்பி வளைக்கப்பட்டு சதுரமாக மாற்றும் போது அதனால் அடைபடும் பகுதியின் பரப்பு நானூற்றி எண்பத்தி நான்கு சதுர மீட்டர். அதே வெள்ளி கம்பியை வட்டமாக வளைக்கப்படுகிறது எனில் வட்டத்தின் விட்டம் என்ன?
பாருங்கள், சதுரத்தினுடைய பரப்பளவு கொடுத்துருக்காங்க. சதுரத்தின் பரப்பளவு ஏ ஸ்கொயர் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? நானூற்றி எண்பத்தி நாலு. ஏ ஸ்கொயர் நானூற்றி எண்பத்தி நாலுனா ஏ ஈக்குவல் டு என்ன வந்துடும்? இருபத்தி ரெண்டு. ஏன்னா நானூற்றி எண்பத்தி நாலுங்கிறது இருபத்தி ரெண்டோட ஸ்கொயர். இதை ஒரு வட்டமாக மாற்றுறாங்க. வட்டமாக மாற்றுறாங்கன்னா வட்டத்தோட சுற்றளவும் சதுரத்தோட சுற்றளவும் சமம். வட்டத்தோட சுற்றளவு டூ பை ஆர், சதுரத்தின் சுற்றளவு ஃபோர் ஏ. அப்போ டூ இன்ட்டு பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் தெரியாது equal to four into A தான் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? இருபத்தி ரெண்டு. பாருங்கள், இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு கேன்சல் ஆகிடும். ஏழு இங்கே கொண்டு வந்துட்டோம்னா நாலு ஏழு இருபத்தி எட்டு. இந்த பக்கம் என்ன இருக்கும்? டூ ஆர், ரெண்டு ஆரம். அதாவது ரெண்டு ஆரம்னா எதுக்கு சமம்? அது விட்டத்துக்கு சமம். அப்போ விட்டம் எவ்வளோ அப்படின்னா இருபத்தி எட்டு. இல்லை சார் நான் ஆர் கண்டுபிடிச்சிடறேன், ஓ ரெண்டு ரெண்டு பதினாலு ரெண்டு இருபத்தி எட்டுன்னா ஆரம் பதினாலு, ஆரம் பதினாலுனா விட்டம் என்ன வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக? பதினாலு ரெண்டு இருபத்தி எட்டு. அதுதான் பாருங்கள். சரிங்களா? அவங்க விட்டம்னு கேட்டதால் நான் இங்கே டூ ஆர் அப்படியே வச்சுக்கிட்டேன். இதில் என்ன தப்பு பண்ணுவோம் அப்படின்னா இப்படியே போட்டு வந்து டக்குன்னு ஆறு கண்டுபிடிச்சிருவோம். பதினாலுன்னு ஆன்சரும் இருக்கும், அதுவும் பதினாலை சூஸ் பண்ணுறோம் கிடையாது. அவங்க ஆரம் கேட்குறாங்களா விட்டம் கேட்குறாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஒரு வட்டத்தின் ஆரம் இருபது சதவீதம் அதிகரிக்குமானால் அப்போது அந்த வட்டத்தின் பரப்பளவு எவ்வளவு அதிகரிக்கும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம ஏற்கனவே ஷார்ட்கட் வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். ஆரம் பத்துன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பரப்பளவு என்னவாயிடும்னா நூறுன்னு ஆகிடும். இது ஆர், பரப்பளவு வரும்போது ஸ்கொயர் பண்ணால் போதும். ஆரம் எவ்வளோ அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க? இருபது சதவீதம். பத்தில் பத்து சதவீதம்னா ஒன்று, அப்போ இருபது சதவீதம்னா ரெண்டு. ஸோ எவ்வளோ அதிகமாகுதுன்னா ரெண்டு அதிகமாகுது. ஸோ ஏற்கனவே பத்து, இப்போது ரெண்டு அதிகமாகுதுன்னா பன்னெண்டு. ஆர் ஸ்கொயர் பன்னெண்டை ஸ்கொயர் பண்ணுறோன்னா நூற்றி நாற்பத்தி நாலு. ஏற்கனவே நூறுன்னு இருந்துச்சு, இப்போ நூற்றி நாற்பத்தி நாலாயிருக்கு. அப்போ எவ்வளோ அதிகமாகிருக்கு அப்படின்னா நாற்பத்தி நான்கு சதவீதம் அதிகமாகிருக்கு. சரிங்களா? ஏன் சார் இங்கே பத்துன்னு தான் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கான காரணத்தை எல்லாமே நம்ம முன்னாடி பரப்பளவு இந்த பர்சன்டேஜ் டாபிக் வரும்போது அதில் சொல்லியிருக்கோம். நான் வேணால் அது அது ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கேன், அந்த லிங்க்கு வேணால் கீழே தரேன். அதை பார்த்தீங்கன்னா இங்கே ஏன் பத்து எடுக்கிறோம், இங்கே ஏன் பன்னெண்டு வந்துட்டு இந்த ஆன்சர் அப்படியே போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களாமா? அடுத்ததாக கேள்வி எண் எழுநூற்றி ஐம்பது. ஒரு கூம்பின் ஆரம் ஏழு சென்டிமீட்டர், உயரம் இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் எனில் வளைபரப்பை காண்க. கூம்பின் வளைபரப்பு, கூம்பின் வளைபரப்புக்கான formula pi r L. R பிரச்சனை இல்லை, ஏழு சென்டிமீட்டர். இது ஹைட், இது ஹெச். ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது நமக்கு ஃபார்முலாவில் தேவையானது எல், சாய் உயரம். எல் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? L square equal to R square plus H square. R பாருங்கள் ஏழு சென்டிமீட்டர் நாற்பத்தி ஒன்பது, ஹெச் பார்த்தோன்னா இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு ஸ்கொயர் பண்ணோன்னா ஐநூற்றி எழுபத்தி ஆறு, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோன்னா அறுநூற்றி இருபத்தி அஞ்சு. இது எதோட வேல்யூனா எல் ஸ்கொயரோட வேல்யூ. நமக்கு தேவை எல். அறுநூற்றி இருபத்தஞ்சுங்கிறது எதோட ஸ்கொயர்? இருபத்தி அஞ்சோட ஸ்கொயர். அப்போ எல்லோட வேல்யூ இருபத்தி ஐந்து. ஸோ பையோடைய வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரம் ஏழு இன்ட்டு எல் இருபத்தி அஞ்சு. ஸோ ஏழு ஏழு கேன்சல் ஆகிடும்.
இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி பெருக்கணும் அப்படின்னா ஐநூற்றி ஐம்பது. So answer five fifty centimetre square, option D. சரிங்களாம்மா? So இதோட எழுநூற்றி ஐம்பது கேள்விகள் முடியுது. இந்த எழுநூற்றி ஐம்பது கேள்விகளுக்குமான பிடிஎஃபை நான் உங்களுக்கு குரூப்பில் போட்டு விடுறேன், நீங்கள் அதில் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது நாளுக்கான வினாக்கள். ஏற்கனவே நம்ம ரெண்டு நாளைக்கு ஒரு ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு பத்து பத்து கொஷின் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் நாளைக்கும் நம்ம சொல்ல போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், கூட்டு வட்டி டாப்பிக்லேருந்து தான் பத்து கேள்விகள் கொடுத்துருக்கோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பாருங்கள். ரூபாய் பதினையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்தை ஒன்பது மாதங்களுக்கு பதினாறு சதவீத ஆண்டு வட்டி வீதத்தில் முதலீடு செய்தால் வட்டி காலாண்டுக்கு ஒரு முறை சேர்க்கப்பட்டால் கூட்டு வட்டியை காண்க. ஏற்கனவே நம்ம கூட்டு வட்டி பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட எல்லா கேள்விகளையுமே தனியாக கொடுத்துருக்கோம் ஒரு பிளேலிஸ்ட்டில். வேணா அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு வட்டியில் அவங்க என்னென்ன மாடல்லாம் கொஷின் கேட்குறாங்க, அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ரூபாய் பதினையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்துக்கு ஆண்டு வட்டி எட்டு சதவீதம் எனில் மூன்று ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டி காணவும். அடுத்ததாக எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் ரூபாய் இருபத்தி நான்காயிரத்திற்கு ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு பத்து சதவீத வட்டி வீதத்தில் கிடைக்கும் கூட்டு வட்டி என்ன? எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, கூட்டு வட்டி முறையில் ரூபாய் எட்டாயிரம் மூன்று ஆண்டுகளில் ஐந்து சதவீத வருட வட்டி வீதப்படி கிடைக்கும் வட்டி எவ்வளவு? சரிங்களா? அடுத்ததா எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து, அசல் ரூபாய் நான்காயிரம், ஆண்டு வட்டி வீதம் ஆர் ஈக்குவல் டு ஐந்து சதவீதம், என் ஈக்குவல் டு இரண்டு ஆண்டுகள், ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது எனில் கூட்டு வட்டி எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த ஐந்து கேள்விகளுக்கும் விடைகள் என்ன அப்படிங்கிறத கீழே நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர்ஸை சொல்கிறேன். ஓகேவா? Thank you.